சோ Seeman ஐ பொறுத்தவரையில அது வாய், அதுல இருந்து வருகிற வார்த்தைகளுக்கு, அதாவது தண்ணீர்ல கூட எழுதுனா கூட நிக்காது. அது இன்னும் இன்னும் மோசம். தண்ணீரை விட மோசமானது Seeman இன் வாய். அதில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள், அதிலிருந்து உமிழ்கிற வார்த்தைகள் எதுவும் வெளியிலிருந்து பேசும்போது இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா, அப்ப நீங்க ஏதோ ஒரு மனோநிலையில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு யாரையோ எதிர்பார்க்கிறீங்க. அப்ப இது நாடகம்னு பேசுவதும் இதுதான். நான் என்ன சொல்றேன், இது வெவ்வேறு வாய்களில் இருந்து வந்தாலும் விஷயம் ஒன்றுதான்.
இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றதாக சொல்கிறார்கள். இதில் ஏதோ சந்தேகம் இருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே இந்த கைது செய்யப்பட்டவர்கள் மீது சந்தேகம் அடைந்திருக்கிறார்கள். உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கவில்லை என்று.
திருவேங்கடம்ங்கிற நபர் குற்றவாளிங்கிறத இது பண்ணி அதுக்கப்புறம் அவர் தப்பிக்க முயன்றாருன்னு சொல்லி என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு நாடகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எதை நாடகம் சொல்றீங்க? என்கவுண்டர் நாடகம் சொல்றீங்களா, அல்லது இந்த நிகழ்த்தப்பட்ட அந்த கொலையாளி இவர் வந்து குற்றம் சாட்டுவது நாடகம்னு சொல்றீங்களா? அப்படி நீங்க சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னா அதுக்கான ஆதாரங்களை தான் இன்னைக்கு நீங்க வெளியிட்டு இருக்காங்க போலீஸ் தரப்புல இருந்து. ஆனா இந்த அம்மா என்ன பண்ணுது பாருங்க, திருட்டு பசங்க வந்துட்டாங்க, மக்களை குடிக்க வந்த வந்தாங்கன்னு சொல்லி நேரடியா அது என்ன பொருள்?
சாராய சாராய வியாபாரி
அது வந்து விமர்சனம் எல்லாம் கிடையாதுங்க, உரண்டி இழுக்கிறது.
டாஸ்மார்க் நடத்துறவங்க கூட போய் நீங்க நடந்து போறீங்களே, கொள்ளடிக்கிறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, எப்படிமா ஒரு தாலி அறுக்கிற கும்பலை நம்பி நடந்து போறீங்க?
மேல போய் abhinaya கஞ்சா கொடுத்து ஓட்டுவானா சொல்றாங்க இல்லையா? இது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு இல்லையா?
ஆமா, அது அதுதான். இது ஒரு படி எல்லாம் பல ஆயிரம் படி மேல போயிட்டாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அண்ணனை மிஞ்சி எதையாவது வார்த்தைகளை பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆதங்கம், ஒரு வேகம். அண்ணன் இவ்வளவு பேசுறாரா, நான் இன்னும் பேசுறேன்.
அவங்க கிட்ட போய் கேளுங்க. இந்த மாதிரி பணப்பட்டுவாடா பண்ணி, பரிசு பொருட்களை பட்டுவாடா பண்ணி, குறிப்பா கஞ்சா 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 பட்டுவாடா பண்ணி நீங்க வந்து இந்த வெற்றியை வாங்கியிருக்கிறீங்களே, உங்களுக்கு இந்த வெற்றி உண்மையாவே பெருமைக்குரியதா இருக்கா?
அவர்களுடைய அடிமுடியாக இருக்கக்கூடிய நான் நாம் தமிழுக்கும் அதே பிரச்சனை தான். அதனாலதான் ரொம்ப மோசமா ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு பேசினாங்க. அதே வார்த்தையைத்தான் ஆயிரம் ரூபாய் பிச்சை போட்டால் அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமனும் சொன்னாரு, அதே வார்த்தையை தான் குஷ்புவும் சொன்னாங்க. சோ இடங்கள் வேறு வாய்கள் வேறு என்றாலும் கொள்கை ஒன்றுதான்.
இல்ல இப்ப எடப்பாடி இல்ல இப்ப எடப்பாடி அவர்களும் அவர் கருத்து சுதந்திரம் சொல்றாரு இல்லையா?
சரிங்களா?
இப்ப இதை ஒத்துக்குவாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா, அதாவது சாட்டை துரைமுருகன் விவகாரத்தில் அவர் சண்டாளன்னு பேசியது வந்து உரிமைன்னு பேசுகிற எடப்பாடி.
ஆமா, நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, பதுச்சிருக்கீல்ல.
படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லணும், அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க.
Vijayalakshmi கூட இதே தான் சொல்றாங்க, என் கூட அவர் இருந்தார் அப்படிங்கிறது. அவர் வந்து அந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லும் போது அது வந்து ஆஹ் அவருக்கு தான் கேட்கணும், இந்த படுக்கிறதுனா என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு. படுக்கிறத படுக்கிறதுன்னு தானே சொல்ல முடியும்னு சொல்றாரு. உட்கார்ந்து இருந்தாங்கன்னு சொல்லலாமா, அல்லது சாஷ்டாங்கமா விழுந்து கிடந்தாருன்னு சொல்லலாமா?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ரெண்டு நாளுக்கா பார்த்திருப்பீங்க, சீமானுடைய பேச்சு தான் பெரிய அளவு பேசி போடப்பட்டிருக்குது. நேற்று நேற்று பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்லயுமே ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது.
ம்
குறிப்பாக சண்டானுங்கிற வார்த்தை உங்களுக்கு முதலே தெரியும் தானே, திரும்ப பயன்படுத்துவது சரியான ஒரு நிருபர் கேள்வி கேட்கிறார்.
ம்
அது வந்து முதல்ல அவங்கள சொல்லுங்க, அவங்ககிட்ட மன்னிப்பு கேளுங்களுக்கு கேட்க சொல்லுங்க, அப்புறம் நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு விதண்டாவாதம் பண்ணியிருக்கிறார்.
ம்.
தொடர்ந்து இப்படி பேசுகிறார். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, திரும்பவும் நான் பாடுவேன்றதையும் பதிவு செய்திருக்கார் நேற்று. எப்படி பாக்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, சீமானை பொறுத்தவரையிலும் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் தான் வந்து மன்னிப்போ பின்வாங்குதலோ அவர் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதாவது இது வந்து அவர் வந்து பாஜகவினுடைய செல்ல பிள்ளை, அன்னு சொல்வதனா பார்ப்பனியத்தின் அஹ், ஏவல் புரிகிற ஒரு நபர். அவங்க குறையெல்லாம் குறைப்பாரு, அவங்க கடினா கடிப்பாரு. சரிங்களா? அண்ணாமலைக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் மேல இருந்து வருதோ அதே மாதிரி இவருக்கும் மேல இருந்து வரும். சோ இவர்களுடைய தோழமை சக்திகள் தான் அதிமுக. இது எல்லாமே ஒன்றுக்குள் ஒன்றானதுதான். இது யாருக்கும் வந்து மறைச்சி பூசி மழுப்ப வேண்டியதில்லை. பாஜக பார்ப்பனியம் அப்படிங்கிற அந்த செட்டப்புக்கு நேர் எதிராக இருக்கக்கூடியது திமுக மட்டும்தான். அதனால நீங்க பொது வழியில எந்த ஒரு கேவலமான கருத்தை எடுத்து வச்சுட்டு எவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வந்தாலும் கூட அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், நான் இப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி அடித்து பேசிட்டு வெளியிலையும் போயிட முடியும். அதை யாரும் குறித்து ரெண்டாவது இப்ப நம்ம வந்து பேசுவோம், நம்மளாம் ஏதாவது சமூக ஊடகங்கள்ல வேலை பேசுறமே தவிர மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில பத்திரிகைகள்லயோ பேப்பர்லயோ இது குறித்து எந்த ஒரு விஷயமும் வராது. சோ அவர்களை பாதுகாப்பார்கள். நீ யோசிச்சு பாருங்க, ஜெயலலிதாவை இரண்டு ஆண்களுக்கு மத்தியில் படுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்துறாரு. உண்மையிலேயே எங்க அம்மாவை வந்து ஆஹ் இழிவுபடுத்திட்டாரு அண்ணாமலைன்னு சொல்லிதான் பிரிஞ்சாங்க. அது Edappadi palanisamy வந்து அந்த அதிமுக பாஜக கூட்டணி விலகுல அப்போ குறிப்பிட்ட காரணம் வந்து எங்களுடைய புரட்சி தலைவி அவர்களை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு.
ஆமா,
ஆனா இதை விட கேவலமாக, அதாவது அவருடைய பர்சனல் கேரக்டர் பத்தி எல்லாம் கூட கிடையாது, மிக மோசமாக இரண்டு ஆண்களுக்கு மத்தியில் படுத்திருக்கிறாருன்னு பேசுறாரு. இதை குறித்து கேள்வி கேட்டாலும் கூட என்ன சொல்றாப்புலன்னா, படுக்கிறத படுத்து இருந்தாங்கன்னா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப படுக்கிறது அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்? அதாவது அது போகிற போக்குல அழகா அதாவது ஈஸியா தெரியுது. Vijayalakshmi கூட இதே தான் சொல்றாங்க, ஏன் கூட அவர் இருந்தார் அப்படிங்கிறது. அவர் வந்து அந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லும் போது அது வந்து ஆஹ் அவருக்கு தான் கேட்கணும், இந்த படுக்கிறதுனா என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு. படுக்கிறத படுக்கிறதுன்னு தானே சொல்ல முடியும்னு சொல்றாரு. உட்கார்ந்து இருந்தாங்கன்னு சொல்லலாமா, அல்லது சாஷ்டாங்கமா விழுந்து கிடந்தாருன்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்றாரு. சோ தான் பேசியதை குறித்து எந்த கவலையும் இல்லை. இதே இது நான் கேள்வி கேட்கிறேன், இந்த கேள்வி இந்த வார்த்தைகள் இவ்வளவு இந்த மாதிரியான வார்த்தைகளை ஜெயலலிதா இருக்கும்போது உங்களால் பேசியிருக்க முடியுமா? ஜெயலலிதா ஜெயலலிதாவை விமர்சித்து ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேள்வி கேட்டதுக்கு, அதாவது ஒரு பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி இவர் கட்சி ஆரம்பிச்சப்போ கேள்வி கேட்ட போது, நான் எதுக்கு ஜெயலலிதாவை விமர்சித்து பேச வேண்டும், அவர் எனக்கு என்ன துரோகம் பண்ணினார், எனக்கு என்ன விரோதமாக இருந்தார், எங்களுடைய முற்றான முழுதான எதிர்ப்பே கலைஞர் தான் பேசுறாரு. சரிங்களா? இன்னும் கூடுதலா போய் எம்ஜிஆர் ஜெயலலிதா இருவரும் உருவானதே உங்களால் தான் அப்படிங்கிறாரு. அப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா இவர்கள் இருவரையும் திமுகவுக்கு எதிராக பார்ப்பனிய தலைமை உருவாக்குகிறது. பார்ப்பனியத்தை பற்றியோ அதை இம்ப்ளிமெண்ட் செய்த எம்ஜிஆரை இடஒதுக்கீட்டுல அவர் என்னென்ன வேலை செஞ்சாருன்னு நமக்கு தெரியும். கிரீமி லேயரை முதல் முதலில் அறிமுகப்படுத்தியது எம்ஜிஆர் தான். பிறகு தேர்தல் தோல்விக்கு பிறகு பின்வாங்குறாரு. ரெண்டாவது ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி வெகு மக்களின் ஆஹ் மத உணர்வுகளில் அந்த தாக்குதலை நடத்தியவர் ஜெயலலிதா தான். பின்னாடி ஒரு அரசியல் தோல்வி வரும்போது பின்வாங்குகிறார். ஆனா பிராமணிக்கல் ஐடியாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணதுல ஜெயலலிதாவை மிஞ்சிய ஆளே கிடையாது. அரசியல் தேவைக்காக பின்னாடி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை கொடுக்கிறார். அரசியல் தேவைக்காக பின்னாடி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடையும் கொடுக்கிறார். ஆனால் அவர்களுடைய உள்ளுணர்வு என்பது பார்ப்பனியம்தான். இப்போ இந்த திராவிட கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு மத்தியில பார்ப்பன பார்ப்பன பெண் ஒரு பெண் வந்தாருங்கிறது திராவிடத்தின் குறை கிடையாது. அதை கொண்டு வந்து புகுத்தியது யார்? எம்ஜிஆர் வந்து ரெண்டு பெண்களை, தன்னுடைய முதல் மனைவிக்கு அப்புறம் ரெண்டு பெண்கள், அதாவது முதல் இரண்டாவது மனைவி ஜானகி, அவர் ஒரு பார்ப்பனர். ரெண்டாவது ஜெயலலிதா, அது ஒரு பார்ப்பனர். அது எதேச்சியா நடக்குதா? அப்ப எது எப்படி சரியா பார்ப்பனராகவும் அதுவும் ஐயங்காராவும் சரியா எப்படி நடக்குது?
அப்ப இதையெல்லாம் வந்து கேள்வி கேட்கவோ இதை பற்றி விமர்சிக்கிறதுக்கோ அன்னைக்கு வாயே கிடையாது ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலகட்டத்தில். ஆனா இன்னைக்கு அவர் இறந்த பிறகு அவரை மிக மோசமாக விமர்சிக்கிறார். ரெண்டாவது கேட்டா நான் திருப்பி வந்து பதில் சொல்ல மாட்டேன், நான் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் பேசுறது சரிதான்றார். அப்போ இப்ப வந்து ஜெயலலிதாவையே என்னால் விமர்சிக்க முடியும் அப்படின்னா நான் என்ன சொல்றேன், கலைஞர் எல்லாம் அவர் விமர்சிக்கிறது ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்றேன். ஏன்னா பார்ப்பனியத்தின் செல்ல பிள்ளையாக பார்ப்பனியத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக அவர்களால் வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டவராக ஜெயலலிதா இருந்தார். அவர்கள் கைமீறி சில செய்ய சில நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் கூட முழுவதுமாக அவர் வந்து ஒரு திராவிட கட்சியின் தலைவியாக இருந்ததில்லை.
இல்ல இப்ப எடப்பாடி இல்ல இப்ப எடப்பாடி அவர்களும் அவர் கருத்து சுதந்திரம் சொல்றாரு இல்லையா, இப்ப இதை ஒத்துக்குவாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
சரிங்களா? ஆமா, அதாவது சாட்டை துரைமுருகன் விவகாரத்தில் அவர் சண்டாளன்னு பேசியது வந்து உரிமைன்னு பேசுகிற எடப்பாடி எங்கள் தலைவி குறித்து இப்படி ரெண்டு பேருக்கு மத்தியில படுத்து கிடந்தார் அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே அது உரிமைதான் அப்படின்னு பேசுவார் பேசுவாரான்னு கேட்கணும் ஒண்ணு. இன்னொன்னு, அவர்கள் எந்த கேவலத்துக்கும் தயாராகத்தான் இருக்கிறார்கள். நீங்க எல்லாத்தையும் பேசிட்டு எங்க சித்தப்பான்னு பேசுறதுக்கு அவர் தவறு தவறு இல்லை. இன்னும் மோசம் என்ன அப்படின்னு சொன்னா, திராவிட கட்சிகளை ஒழிப்பதற்குத்தான் நான் வந்தேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதிமுகவோடு நீங்கள் வந்து கூட்டணி வைப்பதற்கான எல்லா வேலையும் செய்றீங்க. ஒரு பக்கம் அதிமுக வந்து அவங்களுடைய செயற்குழுவிலே வந்து நிறைய பேர் கேட்டாங்க, ஆஹ் இது நாம் தமிழரோடு கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அப்படிங்கிறாங்க. இவரும் வந்து நாங்கள் அமைக்கிறதுக்கான அந்த ஏற்பாடுகள் அதை பற்றி எல்லா வேலையும் அவர் வந்து பேசுறாரு. சோ ஃபியூச்சர்ல இவ்வளவு நாள் வந்து நான் கூட்டணியே அமைக்க மாட்டேன், நான் தனித்து சண்டையிடுவேன், நான் தனித்து போராடுவேன்னு சொன்னவரு அதிமுகவோடு கூட்டணி அமைப்பதற்கான எல்லா வேலையும் செய்கிறார். சரிங்களா? இவர்களுக்கு தங்கள் பற்றிய விமர்சனமோ அசிங்கமான விமர்சனமோ கருத்து சுதந்திரம் என்பதோ இவர்களுக்கு அது வந்து ஒரு பொருட்டே கிடையாது. இவர்களை பொறுத்தவரையும் பிழைப்பு, இந்த பிழைப்புக்காக எவ்வளவு கேவலத்தையும் தாங்கிக் கொள்வார்கள். அதுக்கு பிரச்சனை வருதுன்னா இதையே காரணம் காட்டிட்டு வெளியில வந்துருவாங்க. எப்படி வந்து அண்ணாமலைக்கு இருந்து திரும்பி வந்தாங்களோ.
அவரே அவரு பேசுறது ஓகே ரைட்டு, இப்படிதான் தொடர்ந்து பேச இருக்கும். அவருடைய வழிவந்த இப்ப குறிப்பாக abhinaya போன்றவர்கள் கூட இப்ப இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப அவங்களுக்கு கேவலமா சொல்றாங்க, கஞ்சாவெல்லாம் கொடுத்து வந்து ஓட்டு வானான்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? இது தொடர்ச்சி எப்படி பேசிக்கிறது, எப்படி பாக்குறது?
அதாவது Seeman எவ்வளியோ அவருடைய கட்சிக்காரர்களும் அவ்வழி. இப்போ ஒரு கட்சியில தலைவர் ஒரு மட்டத்தில் இருப்பார், தொண்டர்கள் ஒரு ஆதங்கத்துல பேசுவாங்க. இப்ப கலைஞர் மேலான விமர்சனத்திலே கூட மேல்மட்ட தலைவர்கள் அவர்களுக்கு வந்து சில கருத்து முரண்கள் இருந்தாலும் கூட அதை தெரிவிப்பதில் பல நா அதாவது இந்த நாகரீகமான எல்கையை மீற மாட்டாங்க. ஆனா சாதாரணமா ஒரு ட்விட்டர்லயோ இதுலயோ பேசுகிற ஒரு திமுக தொண்டன் வந்து நாகரிகமா பேசணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா?
ம்.
நாம சொல்றது வந்து நீங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பொறுப்புல இருக்கீங்க அப்படிங்கிறது தான். ஆனா சாட்டை துரைமுருகனும் சரி, Seeman உம் சரி, இவர்கள் எல்லோருமே ஒரே வகையான உணர்வு நிலை கொண்டவர்கள். இன்னும் சொல்றதா இருந்தா ஒரு வகையான ஆதிக்க உணர்வு கொண்டவர்கள். அதனுடைய பிரதிபலிப்பு தான் நீங்க வந்து காளியம்மாலாம் வந்து ஒரு தடவை பேசும்போது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிச்சு. இது வந்து எவ்வளவு மோசமான ஒரு வார்த்தை. இப்ப எங்க எங்க அப்பா ஸ்டாலின் எனக்கு பணம் கொடுக்குறாரு, எங்க அண்ணன் ஸ்டாலின் எனக்கு பணம் கொடுக்குறாரு, என் தம்பி ஸ்டாலின் பணம் கொடுக்குறாருன்னு ஒவ்வொரு முதியவர்களும் ஒவ்வொரு இளவயதினரும் பெண்களும் ஆஹ் ஒரு கனெக்ட் ஆகிட்டாங்க. எங்களோட உறவு முறை. அதனாலதான் நீங்க வந்து அதை உரிமை தொகைன்னு சொன்னாங்க, அதை இலவசம்னு சொல்ல. பிற்கா ஆரம்ப காலங்கள்ல ஒரு வார்த்தை பிரயோகத்துல நாம ரொம்ப கவனமா இருக்கிறோம். அன்னைக்கு நீ ஏன் வந்து சண்டாளன்னு சொன்னதை கேள்வி கேட்கலன்னா, ஒரு காலத்தில் இலவசம் இலவசம்னு சொல்லப்பட்டது, பிறகு அது வந்து விலையில்லா அரிசின்னு ஜெயலலிதா அந்த பேரை மாத்தினார்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதை இலவசம்ங்கிற வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு.
ம்.
ஜெயலலிதாவுக்கு அந்த கான்சியஸ்னஸ் வந்ததுங்க. வார்த்தைகளை பயன்படுத்தும் போது இலவசம்னு சொன்னா அது மக்களை, அதாவது மக்கள் மக்கள்கிட்ட இருந்து வாங்குற வரி பணத்தில் கொடுக்கப்படுகிற பணம் ஒரு உதவிக்கு எப்படி நீங்க வந்து இலவசம் சொல்லலாம்னு சொல்லி அந்த மாதிரி அந்த பேரை மாற்றுகிறது.
ஆமா.
அப்ப இவர்கள் வந்து அந்த அடிப்படையில தான் உரிமை தொகைனாங்க. இது உங்களுடைய உரிமை, நீங்க கொடுத்த பணத்தை தான் திருப்பி வாங்கிக்கிறீங்க. அப்ப இது ஒரு பெரிய கனெக்டை உருவாக்குச்சு. இது உண்மையை சொல்றதா இருந்தா பெண்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு. இன்னைக்கும் நீங்க விக்கிரவாண்டி தேர்தல்ல மிகப்பெரிய வெற்றியை, ஆயிரக்கணக்கான ஓட்டுகள், பாதிக்கு பாதி பிப்டி பர்சன்டேஜ் அதிகமா வாக்குகளை வெற்றி பெற்று வெற்றி பெற முடியுதுன்னா அது எப்படி அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற முடியுதுன்னா அதுக்கு பின்னாடி பெண்கள் வாக்குகள் இருக்கு. இது வந்து இவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. அது அதிமுகவுக்கும் அதே பிரச்சனை தான், பாஜகவுக்கும் அதே பிரச்சனை தான், அவர்களுடைய அடிமுடியாக இருக்கக்கூடிய நாம் தமிழுக்கும் அதே பிரச்சனை தான்.
ம்.
அதனாலதான் ரொம்ப மோசமா ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு பேசினாங்க. அதே வார்த்தையைத்தான் ஆயிரம் ரூபாய் பிச்சை போட்டால் அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமனும் சொன்னாரு, அதே வார்த்தையை தான் குஷ்புவும் சொன்னாங்க. சோ இடங்கள் வேறு வாய்கள் வேறு என்றாலும் கொள்கை ஒன்றுதான்.
ம்.
மக்களுக்கு நல்லது நடந்துடக்கூடாது, அதுக்கு வார்த்தைகளை மாத்தி போட்டுக்கலாம். சோ இந்த பாரம்பரிய
இல்ல, ஒரு படி ஒரு படி மேல போய் abhinaya கஞ்சா கொடுத்து ஓட்டுவானா சொல்றாங்க இல்லையா? இது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு இல்லையா?
ஆமா, அது அதுதான். இது ஒரு படி எல்லாம் பல ஆயிரம் படி மேல போயிட்டாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அண்ணனை மிஞ்சி எதையாவது வார்த்தைகளை பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆதங்கம், ஒரு வேகம்.
ஆ.
அண்ணன் இவ்வளவு பேசுறாரா, நான் இன்னும் பேசுறேன். இப்போ சாட்டை துரைமுருகனே ஏன் இவ்வளவு கடந்து ஆடுறாரு? அது ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.
ம்.
அண்ணன் கீழே உட்கார்ந்து இருக்கிறாரு, என்னை விட சிறப்பாக என் பிள்ளைகள் ஆடுகிறது பார் அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்விலிருந்து அது பார்க்கப்படுகிறது. அந்த பாடல் பாடும்போது கூட இவர் வந்து சில கரெக்ஷன் அப்படி உட்கார்ந்து இது இப்படி சொன்னேன் அப்படி சொன்னேன்னு பேசுறாரு இல்லையா? சோ ஒரு ஊக்கப்படுத்துகிறார். அப்போ கஞ்சா கொடுக்கிறது, கஞ்சாங்கிறது ஒரு பேன் பண்ணப்பட்ட ஒரு பொருள். அது வந்து இங்கே போலீஸ் தடையை மீறி விநியோகிக்கப்படுகிறது, பிரச்சனை இருக்கிறதுன்னு சொன்னா அதை வந்து தடு தடுப்பதற்கு பிரிவுகள் இருக்குது, வேலை செஞ்சுட்டு இருக்குது. நீங்க அரசே இதை கொடுத்ததுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவிற்கு, அதுவும் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் கொடுத்தாருன்னு சொன்னா இவங்களுக்கு எந்த அளவிற்கு வன்மம் இருக்கணும். நான் சொல்றேன், இதெல்லாம் நீங்க இப்படி சொல்ல முடியுமா? மக்களுக்கு கொடுத்தார்கள், யாரு கொடுத்தாங்க? ஆண்கள் பெண்கள் எல்லாரும் கொடுத்தாங்களா? இது நீங்க பாத்தீங்களா? அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? எதுவுமே கிடையாது.
வழக்கே போடலாமே.
ஆமா, வழக்கு தாராளமா போடலாம். அப்போ இவர்கள் குற்றத்தை வார்த்தைகளால் எல்லை மீறி பேசுவதை ஒரு பழக்கமா வச்சிருக்காங்க. இன்னும் மோசம் என்னன்னா, இந்த அபிநயாங்கிற பெண்ணை பொறுத்தவரையிலும் அவங்க வந்து ஒரு சித்த மருத்துவர் டாக்டர்.
ம்.
சித்த மருத்துவங்கிறது மூலிகைகள் சார்ந்த ஒரு மருத்துவம்.
ஆமா.
மக்களை குணப்படுத்த வேண்டிய நபர் வந்து இப்படி அவதூறுகளை வார்த்தைகளால் பிரவே பிரவேசிக்கிறார் அப்படிங்கிறது மிக மிக மோசமான ஒரு விஷயம். இன்னொன்னு, ஒரு ஊர்வலம் வருதுங்க, ரெண்டு எதிர்கட்சிகள் மாத்தி மாத்தி வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆமா.
மக்கள் மத்தியில நீங்க போராடுங்க, பேசுங்க, உங்களுடைய கருத்தை எடுத்து வைங்க, உங்களுடைய விமர்சனங்களை வைங்க. அதையெல்லாம் விட்டு விட்டு எதிரில வந்தீங்கன்னா, ஆனா இந்த அம்மா என்ன பண்ணுது பாருங்க, திருட்டு பசங்க வந்துட்டாங்க, மக்களை குடிக்க வந்த வந்தாங்கன்னு சொல்லி நேரடியா, அது என்ன பொருள்?
ம். சாராய வியாபாரி.
அது வந்து விமர்சனம் எல்லாம் கிடையாதுங்க, உரண்டு இழுக்கிறது. அன்னைக்கு நீங்க ஒரு கோபத்தில், அதாவது கட்சிக்காரராக இருந்தீங்கன்னா நீங்க உங்களை கட்டுப்படுத்தலாம் முடியாது. அன்னைக்கு நீங்க இழுத்து போட்டு அடிச்சிருந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய அது ஒரு அது வந்து அசம்பாவிதமான சம்பவம் அது. ஆனா அப்படி ஒரு ஒரு சம்பவம் நடக்கட்டும், ஏதாவது ஒண்ணு நடந்தாதான் எங்களுக்கு லாபம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த நிகழ்வுலையும் கூட இவ்வளவு கேவலப்பட்டிருக்கிறோம், இவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கிறோம், இவ்வளவு கேள்விகள் நிருபர்கள் கேட்கறாங்க, இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு அடம் பிடிப்பதெல்லாம் ஏதாவது ஒண்ணு செய், என் மேல கேஸ் போடு, அதன் பொருள் என்ன, என்னை தூக்கி உள்ள வை, ஏதாவது ஒரு வகையில் நான் பரபரப்பாக பேசப்பட வேண்டும், இதன் மூலமாக நான் கட்சி நடத்த வேண்டுமே தவிர மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களை வந்து ஆட்சி பண்ணணும், அதுக்கு வந்து அதிகாரத்தை பெறணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பெறுகிற வாக்குகளை பொறுத்து பாத்தீங்களா, இவ்வளவு வாக்குகளை நான் திமுகவிலிருந்து பிரித்து விட்டேன்னு சொல்லி, வேடிக்கை என்னன்னா அதிமுகவின் வாக்குகளை பிரிச்சுக்கிட்டு திமுகவின் வாக்குகளை பிரிச்சுட்டேன்னு சொல்லி போய் சித்தப்பா கிட்ட பணம் வாங்கிக்கலாம், அல்லது பாஜக கிட்ட பணம் வாங்கிக்கலாம்.
ம், ம்.
இப்படி எதிர்தரப்பிடம் பணம் வாங்கி கொண்டு வாழக்கூடிய ஒரு நபர், அவருக்கு வந்து கொள்கை கோட்பாடெல்லாம் தேவையில்லை. அதனால அவர் ஒழுக்கமாக கண்ணியமாக பேசுவாருங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது.
இறுதியா ஒரு கேள்வி. நேற்று வந்து Armstrong கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட திருவேங்கட நபர் என்கவுண்டர் செய்யப்பட்டார்.
ம். ம்.
அது என்கவுண்டர் செய்யப்பட்ட அன்னைக்கு மதியத்துக்கு நாளைக்கு ஈவினிங், நேற்று ஈவினிங்கே பாத்தீங்கன்னா எடப்பாடி, குறிப்பா Seeman போன்றவர்கள் இது வந்து ஒரு நாடகம், உண்மையான குற்றவாளியை தப்பிக்க விடுவதற்காக இவர் செய்யக்கூடிய அரசு செய்யக்கூடிய திட்டமிட்ட சதிங்கிற மாதிரி கிளம்பி பண்ண பண்ணாங்க.
ம். ம்.
எடப்பாடி சொன்னாரு. அது தொடர்ச்சியா பார்த்தா இன்னைக்கு வந்து அந்த திருவேங்கடம் நேரடியாக அந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிற சிசிடிவி காட்சிகள் வெளியே வந்துருச்சு.
ம். ம்.
இதுலயும் கிட்டத்தட்ட அம்பலப்பட்டிருக்கிறார்கள் எடப்பாடியும் Seeman புரியுது. இதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அதாவது Armstrong ங்கிற ஒரு நபர் செத்ததுக்கு அப்புறம் பல பேருக்கு பல வகையான உள்ள கிடக்கைகள், பல வகையான எண்ணங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அபிப்பிராயத்தை சொல்றாங்க. ஆனா அங்க நேரடியா தெளிவா தெரியுது யார் கொன்னா, யார் வெட்டினாங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது உடனேயே செய்திகள் வெளிவருது. அப்போ திருவேங்கடம்ங்கிற நபர் குற்றவாளிங்கிறத இது பண்ணி அதுக்கப்புறம் அவர் தப்பிக்க முயன்றாருன்னு சொல்லி என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு நாடகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எதை நாடகம்னு சொல்றீங்க? என்கவுண்டர் நாடகம் சொல்றீங்களா, அல்லது இந்த நிகழ்த்தப்பட்ட அந்த கொலையாளி இவர் வந்து குற்றம் சாட்டுவது நாடகம்னு சொல்றீங்களா? அப்படி நீங்க சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னா அதுக்கான ஆதாரங்களை தான் இன்னைக்கு நீங்க வெளியிட்டு இருக்காங்க போலீஸ் தரப்புல இருந்து. வெட்டியவர் இவர் தான், கொலையாளி இவர் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிருக்காங்க. சோ ஆதாரபூர்வமாக கையில எவிடன்ஸ் வச்சிருக்கிறது காவல்துறை. உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருந்தது? நான் தான் சொல்றேன், காவல்துறை ஒருவரை குற்றம் சாட்டுகிறது, ஒருவரை விசாரிக்கிறது, இவர்கள் தான் குற்றவாளிகள்னு வச்சிருக்குன்னா அவர்கள் தெளிவான எவிடன்ஸ் வச்சுக்கிட்டு தான் செய்யறாங்க. வெளியில இருந்து பேசும்போது இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அப்ப நீங்க ஏதோ ஒரு மனோநிலையில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு யாரையோ எதிர்பார்க்கிறீங்க. அப்ப இது நாடகம்னு பேசுவதும் இதுதான். நான் என்ன சொல்றேன், இது வெவ்வேறு வாய்களில் இருந்து வந்தாலும் விஷயம் ஒன்றுதான். எங்களுக்கு தேவையான ஆட்களையோ அல்லது எங்களுக்கு தேவையான விதத்தில் இந்த நரேஷனையோ சொல்லாத பட்சத்தில் நான் வந்து கதை என்று சொல்வேன் அப்படின்னு சொல்வதுதான். இன்னொன்னு, இவர்களுக்கு முக்கிய நோக்கம் என்னன்னா, காவல்துறை விரைந்து வேலை செய்யுது, சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்குது, எந்த விதமான அசம்பாவிதம் நடக்கல. நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர்னு சொல்றீங்க, அவ்வளவு பெரிய பிரச்சனை ஏதாவது நடந்திருக்குது, அதுக்கப்புறம் அந்த கொலைக்கு பிறகு அது அது வந்து உடனே விசாரிக்கப்படுகிறது, உடனே அதுக்கான குற்றவாளிகள் பிடிக்கப்படுகிறார்கள், எல்லாமும் வேகமா நடக்குது. ஆனா தங்களுடைய நரேஷனுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ஒழுங்கு சரியில்லைன்னு பேசுவதற்கு வழி இல்லை. உடனே இவர்கள் நாடகம்னு சொல்றாங்க. சோ திராவிட கட்சிகளோடு எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, நாங்கள் புதிதாக களமாட வந்தவர்கள் சொன்ன Seeman வெட்கம் இல்லாமல் ஒரு திராவிட கட்சி பிரதிநிதியை தன்னுடைய சித்தப்பான்னு உரை உறவு கொண்டாடிக்கொள்ள முடியும். இவர்களுடைய அதே பல்லவியை அவர் என்ன பேசுறாரோ அதையே திருப்பி இவர் பேசி அதுக்கு வலு சேர்க்க முடியும். இது வந்து நாடகம் அப்படின்னு சொல்லி சோ மறுபடியும் அவர்களோடு போய் கூட்டணி கூட இவர்கள் வைத்துக் கொள்ள முடியும். சோ Seeman ஐ பொறுத்தவரையில அது வாய், அதுல இருந்து வருகிற வார்த்தைகளுக்கு, அதாவது தண்ணீர்ல கூட எழுதுனா கூட நிக்காது, அது இன்னும் இன்னும் மோசம், தண்ணீரை விட மோசமானது Seeman இன் வாய். அதில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள், அதிலிருந்து உமிழ்கிற வார்த்தைகள் எதுவும் காற்றை விட மிக வேச வேகமாக கலைந்து ஓடி விடுகிறது அப்படிங்கிறத நாம எல்லா காலத்திலும் பார்த்துட்டு இருக்கோம். சோ இவருடைய இந்த வார்த்தை ஜோடனைகளுக்கு, இவருடைய வார்த்தைகளுக்கு எந்த பொருளும் இல்லை. இது முழுக்க முழுக்க வாடகைக்கு செல்லுகிற ஒரு பொருளாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க வேண்டியது.
ஓகே, ஏன்னா Seeman குறித்து பேச ஆரம்பிச்சு அவர் சொன்ன ஒவ்வொரு அரசியல் நடவடிக்கையும் பாத்தீங்கன்னாக்க பல விமர்சனத்துக்கும் ஆளாகிறது, கேலிக்கும் ஆளாகிறது, ட்ரோலும் ஆகிறது. ஆனாலும் கூட இளைஞர்களை சென்று அடைவதுதான் ஒரு வேதனையாக இருக்கிறது என்பது பொதுவான கருத்து.
ம்.
ஆனாலும் அவர் சொன்ன அத்தனை வார்த்தையிலிருந்து நீங்க பல பெருமையான விஷயம் முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.